AnnaUniversity மாணவி விவகாரம் அப்படின்றது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் திமுகவை எதிர்ப்பதற்காக அதிமுகவும் பாஜகவும் கைகோர்த்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கு. இந்த விவகாரத்தை வைத்து அதிமுக, தமிழக வெற்றி கழகம், seeman இப்படி எல்லா கட்சிகளுமே வந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவகாரம் அப்படின்றது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் மிகப்பெரிய ஒரு அவப்பெரிய ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விவகாரத்தை திமுக எப்படி கையாளுவாங்க அப்படின்னு அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அவர்களுடைய அணுகுமுறை அப்படின்றது மேலும் மக்களிடத்துல ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் விதமாக தான் இதை திமுக ஹேண்டில் பண்றாங்க. ஏன் இவ்வளோ அவசரப்படுறாங்க திமுக அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்களும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் அந்த சார் admk ஐடி விங்கு இது பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை முன் வச்சாங்க. ஸோ இந்த கேள்வியை அதிமுக தரப்புல இருந்து வைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த FIR வந்து வெளியே வந்தது. அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டு இருக்கக்கூடிய தகவல், அவன் வந்து யாருக்கிட்டயோ பேசினாங்க சார் அப்படி அங்கே இருங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சார்னு அவன் யார்கிட்டயோ பேசினான் ஞானசேகர் அப்படின்றவன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ அந்த சார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவுடைய ஐடி விங் இதை பூதாகரமாகவும் மாத்துறாங்க. சென்னையில் நேற்று முழுக்க முழுக்க வந்து அந்த போஸ்டரை ஒட்டினாங்க. ஒரு சில இடங்கள்ல போஸ்டர் ஒட்டுறவங்களையே தடுத்து கைது பண்ணாங்க. அதே நேரத்தில் மாலில் admk ஐடி விங் வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. கேட்டால் அவேர்னஸ் அப்படின்ற பேரில் யார் இந்த சார் அப்படின்ற போஸ்ட்டை வச்சு மாலில் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்கு ஒரே காரணத்திற்காக admk ஐடி விங்கில் அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணவங்க மீது FIR போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி செய்தி, அவங்க மேலேயே வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்றது செய்தியாகவும் இருக்கு. ஆனால் இந்த விவகாரத்தை தமிழ்நாடு பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வெகுவாக பாராட்டியிருக்காரு. என்னப்பா ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க அவங்கள பாராட்டுறாங்க, அவங்க இவங்களையும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கைது நடவடிக்கை அப்படின்றது இங்கே மட்டும் நடந்ததா அப்படின்னா இல்லை. சீமானை கைது பண்ணியிருக்காங்க, நாம் தமிழர் கட்சியினரை கைது பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில். அதே நேரத்தில் admk பரவலாக முப்பதாம் தேதி நடத்துகிறாங்க. admk கட்சி நிர்வாகிகளையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடூரமான ஒரு விஷயம், தவெக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்கு காவல்துறை. vijay ஒரு லெட்டரை கைப்பட எழுதி வெளியிடுறாரு. அதை ஒரு பேம்ப்ளெட்டா எடுத்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் சென்னையில் ஏதோ குறிப்பிட்ட ஒரு இடத்துல அவங்க அந்த பெண் பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அந்த பேம்ப்ளெட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிடிச்சி கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிருக்காங்க காவல்துறை. இதெல்லாம் விட கொடூரம் என்ன தெரியுமாங்க, ஒரு பாட்டிமாவை கைது பண்ணியிருக்காங்க. ஏன் திமுக இவ்வளோ என்ன சொல்றதுன்னு தெரியல, இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த கிழவி கைது பண்ணி என்னடா பண்ண போறீங்க? அது பாவம் ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு ஆதங்கத்தில் சென்னையில் ஏதோ ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க ஒரு தூணில். அங்கேருந்து அது தவறு தான், ஒரு முதலமைச்சர் அது மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ ஒரு கோவத்தின் ஒரு கோபம் ஆதங்கத்தில் ஒரு படிக்காதவங்க ஒரு வயசானவங்க ஏதோ ஒரு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. இதில் கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஏரியா எம்எல்ஏ வந்து அந்த பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பாட்டியும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ எவன்டா வந்து போஸ்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் அதை போஸ்ட் பண்ண பையன், கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு பையன், அந்த பையனையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதை சார்ந்து திமுக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி கைது நடவடிக்கை அப்படின்றது மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தான் அதிகரிக்கிறதே ஒழிய இந்த ஒரு விவகாரத்தை திமுக கையாளுற விதம் அப்படின்றது மேலும் வந்து மக்களுக்கு கோபத்தை தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியும் விமர்சகர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, இந்த சென்னை AnnaUniversity மாணவி விவகாரத்தை பொறுத்தவரையிலும் அந்த மாணவியை பற்றி பேசுகிறோம். மணிக்கு ஒரு முறை வந்து AnnaUniversity AnnaUniversity யூனிவர்சிட்டியை பற்றி பேசுகிறோம். அதன் பிறகு ஞானசேகரன் அந்த குற்றத்தில் ஈடுபட்டு அவனை பற்றி நம்ம பேசுகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த மாணவிக்கு கூட ஒருத்தன் இருந்தான்னு சொல்கிறாங்க இல்லையா, அவனை பற்றி யாருமே பேசலை. ஸோ அந்த பையன் யார், இந்த மாணவியோட தகவல் கூட வெளியில் வந்து விட்டுட்டாங்க. ஆனால் அந்த பையன் யார், என்ன படிக்கிறான், என்ன ஊர், அவனுடைய நிலைமை இப்போ என்ன, இப்போது அவனுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருப்பான்ல, ஸோ அங்கே என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, யார் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பான். அவன் என்ன சொன்னான் அப்படின்றது ஏது ஒன்றுமே வெளியே வரல. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸோ அந்த பையன் வந்து ஒரு பெரிய இடத்த பையன், ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய மூத்த நிர்வாகியினுடைய பின்பலத்தை சார்ந்தவராகவும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவராகவும் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து அந்த பையனுடைய தகவல் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வெளியே வராமல் பார்த்துட்டு இருக்கு இந்த கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரியும் இந்த குற்றச்சாட்டையும் திமுகவின் மீது தான் சோசியல் மீடியாவில் வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ அந்த பையனை பற்றி எந்த ஒரு தகவலுமே வெளியே வராதது ஏன்? அந்த சாருன்றவன் யாரு? ஞானசேகரன் கூட ஒருத்தன் தான், ஒருத்தன் மட்டும்தான் இருந்தானா, இல்லை வேற யாராவது இருந்தாங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து ஏன் காவல்துறையும் அரசாங்கம் வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
FIR லீக் ஆனது பெண்ணை வந்து பயமுறுத்துவதற்காகவா அப்படின்ற மாதிரி பல்வேறு கோணத்தில் சோசியல் மீடியாவில் பல்வேறு விமர்சனங்களை இந்த அரசின் மீது வைத்து கொண்டு வராங்க. இப்போ உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ் பாய்.